அனைவருக்கும் வணக்கம். காலையில் முருங்கைத்தலை உருவிட்டு இருந்தேனுங்க. ஏதாவது உருவி வச்சிருக்கிற பாலு வந்தார். இது எதுக்குங்கண்ணா உருவுறீங்க அப்படின்னு கேட்டார். சூப்பு வச்சு குடிக்கிறதுக்கு அப்படின்னு. ஏதோ ஒரு பக்கெட்டு நிறையா சூப்பு வச்சு குடிக்கிறதுக்கு உருவுறீங்க அப்படின்னாரு. இல்லைங்க பாலு, கோழிக்கு போடுறதுக்கு அப்படின்னு. இந்த தகவல் நிறைய இடத்துல இருந்து எடுத்ததுங்க. இது வந்து நாட்டுக்கோழி வளர்த்துறவங்களுக்கெல்லாம் வந்து கட்டாய பயன்படு, இப்படி பண்ணுங்க. இது முதல்ல சொன்னது யாருன்னா தம்பி கொங்குவேல். அவங்கெல்லாம் வந்து ஏழு எட்டு வருஷமாக கோழி வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கொங்குவேல் தம்பி வந்துங்க நம்ம கவர்மெண்ட் நடத்துகிற கோழி வளர்ப்பு, நாட்டுக்கோழி வளர்ப்பு ட்ரைனிங்க்கு ஒரு மாதம் ட்ரைனிங்க்கு போயிட்டு வந்திருக்காரு. அங்கிருந்த டாக்டர் எல்லாம் சொன்னதே வந்துங்க, கோழிக்கு வந்து முருங்கை இலை கொடுத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, நோயே வராது, நீங்கள் முருங்கை இலையை மட்டும் சாப்பிட்றதுக்கு போட்டு பழக்கிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தம்பியும் சொன்னார், அண்ணா இதை ஒரு வீடியோவாக போடுங்க, நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல, அதையும் இதையும் போட்டு கோழியை கெடுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் உருவிட்டு இருந்தேன். சரி இதை பதிவு பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ போடுறேங்க. கோழிக்கு வந்து நீங்கள் ஒரு பத்து நாளத்து குஞ்சிலிருந்தே முருங்கை இலை கொடுக்க தொடங்கிடலாங்க. ஒரு வாரத்துலேருந்தே நீங்கள் கோழி குஞ்சு இருக்கிற இடத்துல கட்டி விட்டீங்கன்னா நவ்வால் இலை கொத்திக்கு அது பத்துமானா பத்தாதுங்க. நம்ம வந்து மிக்சியில் அடித்து ஃபீடில் கலக்கி வச்சிருவணுங்க. மிக்சியில் அடித்து எந்த தீவனம் போடுறோமோ அது கூட கலக்கி போட்டோம்னா ஃபுல்லாக சாப்பிட்ரு. முதல்ல சாப்பிடாதுங்க, சாப்பிட வச்சு பழக்கணும். நான் கோழிக்கு வந்து என்னென்னலாம் கொடுக்குறேன்னு தொடர்ச்சியாக பதிவு வீடியோ போட்டே இருக்கிறேன், நீங்களும் பார்த்துக்குங்க. அதுக்கு வேண்டி வேக்சின் எல்லாம் போட வேண்டாம்னு நான் சொல்லலை. வேக்சின் எல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல நல்ல வேக்சின் எல்லாம் வந்திருக்குது, லேட்டஸ்ட்டான வேக்சின் எல்லாம் வந்திருக்குது. விலை கொஞ்சம் அதிகம், ஆனால் வந்து கோழிக்கு நோய் வராமல் வளர்த்துறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பல்லடத்தில் கிடைக்குதுங்க. எங்களுக்கு பெரிய லக்கு என்னென்னா பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம். இந்த ரெண்டே இடத்துல தான் எல்லா மெடிசனும் கிடைக்குதுங்க. ஒன்று பல்லடம், இன்னொன்று நாமக்கல். ஆனால் நாமக்கல்காரங்க கசா முசான்னு கண்ட கோழியும் எடுத்து கிராஸில் விட்டு எல்லாம் கோழியவே கெடுத்து போட்டாங்க. அங்கே என்னென்னமோ கோழி, ஏன்னா அங்கேருந்து தான் டெவலப் ஆகி வந்ததுங்க. கிரிராஜா, வனராஜா, கிராமப்பிரியா, சில்க் ராஜா, அது இதுன்னு விட்டு நாட்டுக்கோழி எதுன்னே தெரியாத அளவுக்கு அங்கே ஆகி போச்சு. ஆனால் சுத்தமான நாட்டுக்கோழிக்கு நல்ல மார்க்கெட் இருந்துட்டு தான் இருக்குதுங்க. இறப்பில்லாமல் வளர்த்துனா உங்களுக்கு ஐநூறு சதவீதம் கூட லாபம் பண்ணி கொடுத்துட்டு போகிறது தான் கோழி. அப்புறம் வந்து அது காசு பண்ணி கொடுக்குது ஒரு உயிரினம்னா அதை எப்படி வளர்க்கணுமுங்க, நல்லா வளர்க்கணும்ல. அதனால் வந்து கட்டாயம் முருங்கை மரம் நட்டுக்குங்க. இப்போ வெளியில் போத்து கிடக்குது, பொள்ளாச்சியிலேருந்து அக்காவை கொண்டு வர சொல்லியிருந்தேன் நாட்டு முருங்கை, அந்த போத்தையும் காமிச்சிடுறேங்க. நான் நட போகிறேன், நூறு முருங்கை மரம் நட்டுக்குவனுங்க. முருங்கை இல்லாமல், முருங்கை இருந்தால் வெறுங்கையிலேயே கோழி வளர்த்தலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஆன்டிபயாட்டிக் போட்டுட்டே இருந்தால் கோழி வீக்காகி போகுங்க. இப்போ பிராய்லர் கோழிக்கு வந்து ஆன்டிபயாட்டிக் போடுறாங்கன்னா அது நாற்பது நாளில் கட்டிங்க்கு போயிடுது. அதனால் ஆன்டிபயாட்டிக் போட்டு அது பக்க விலை வர்றக்குள்ளே முடிஞ்சிருதுங்க. ஆனால் நம்ம வருஷ கணக்கில் வச்சுருக்கணும். அப்படிங்கும்போது வேக்சின் போடலாம், ஆன்டிபயாட்டிக் இல்லாமல் கொண்டு போகணுங்க. வேக்சினுமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன், பார்க்கல. நான் அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பயிற்சி எடுத்து தான் சொல்ல முடியும். ஆனால் இது வந்து நல்லா வேலை செய்யுதுங்க.
நம்மளது ஒரு நாற்பது குஞ்சு இருக்குது. இந்த மச்சன மாமனார் ஒரு நூறு குஞ்சு இருக்குதுங்க. ரெண்டுக்கு ஒரே வயசு தான். ஆனால் வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க கோழி தீவனமே போட்டு வளர்த்திட்டு இருக்காரு. நான் கோழி தீவனமே இல்லாமல் கம்பு, மக்காச்சோளம், இந்த மாதிரி முருங்கை இலை இது போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன். ரெண்டு கோழியும் ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. அப்போ வந்து இது தீவன செலவையும் கம்மி பண்ணலாம், தீவன செலவையும் கம்மி பண்ணலாம். இது முருங்கை வந்து சும்மா திங்காதுங்க. நீங்கள் வந்து உருவி போடுங்க, அதை தீவனத்தை கூட கலந்து போடுங்க. அப்புறம் முக்கியமாக இன்னொன்று சொல்லிடுறேன், ஹைபிரிட் முருங்கை வேலை செய்யுமானா கட்டாயம் செய்யாது. இப்போ காலையில் பாலுக்கு சொல்லிட்டு இருந்தேன், வெங்காயம் சாப்பிட்டு என்ன ஆகுமுங்க அப்படின்னு. வெங்காயம் வந்து உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியே தள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கது சின்ன வெங்காயம். ஆனால் அதில் நாட்டு வெங்காயம் தான் வேலை செய்யும். நாட்டு வெங்காயத்துக்குள்ளே இருக்கிற வேதிப்பொருள் வந்துங்க சல்ஃபர். சல்ஃபர் வந்து உடம்பை சுத்தம் பண்ணக்கூடியது. ஆனால் ஹைபிரிட் வெங்காயத்தில் இருக்கிறது அமோனியா. அது கழிவில், இப்போ கோழி கழிவுலேருந்து அமோனியா கேஸ் உற்பத்தி ஆகும்னு சொல்கிறோம்லங்க. இப்போ கழிவுலேருந்து உற் உற்பத்தி ஆகிறது அமோனியா. ஹைபிரிட் வெங்காயத்தில் இருக்கிற வேதிப்பொருள் வந்து அமோனியாங்க. அப்போ ஹைபிரிட் வேலை செய்யாது, கழிவை எச்சா சேர்த்தி விட்டுரு உடம்புல. அதே மாதிரி தான் எல்லா நாட்டு ரகம் நாட்டு முருங்கை போத்தத்தை வெளியில கிடக்குது, அதையும் காமிச்சிடுறேன். அதே மாதிரி நடந்து காமிச்சிடல. மூணு மாசத்துல தளைஞ்சிக்குமுங்க, தளைஞ்சு வெட்டுற ரேஞ்சுக்கே வந்துரு. நாட்டு முருங்கை போத்து நடோன்னா புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மூணு மாசத்துல நட்டுறோனுங்க. நட்டு தலை பிடிக்கிறதையும் நான் காமிக்கிறேன். இதை இதில் ஒரு ஐம்பது போத்து கொண்டு வந்து போட்டிருக்குது. ஒரு ஐம்பது போத்து முன்னாடியே நெட் வெட்டி நட்டாச்சுங்க இந்த மழை காலத்தில். இது பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்குது நாட்டு முருங்கை. இதெல்லாம் வந்து ஐம்பது வருஷமா அந்த அக்காக்கிட்டேயே இருக்கிற முருங்கைங்களாமாங்க. இப்படி வெட்டி இப்போவே நட்டுருங்க. இந்த பதிவை பார்த்தோன்னே கோழி வளர்த்துறவங்க முருங்கை போத்து வெட்டி நட்டுருங்க. இல்லை சரோஜக்கா கிட்ட பிகேஎம் ஒன்று விதை இருக்குதுங்க. பிகேஎம் ஒன்றுங்கிறது வந்து செலெக்ஷன் வெரைட்டி, நாட்டு முருங்கையிலிருந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்த அருமையான வெரைட்டி. அது வாங்கி விதை போட்டுருங்க. உங்களுக்கு கீழே சரோஜக்கா நம்பர் போட்டு விட்றேன். முருங்கை விதை வேணும்னா இப்போ கூட ஒரு பையனுக்கு வாங்கி கொடுத்துருங்க அரை கிலோ. அவ ஆடு மாடு கோழி எல்லாமே வளர்த்திட்டு இருக்கிறா. நீ முருங்கைத்தலை இல்லாமல் கோழி வளர்த்த ஆடு கோழி எல்லாம் வளர்த்த முடியாது சாமி, முருங்கைத்தலை நீ வச்சிரு அப்படின்னு இப்போ அரை ஏக்கரை உழவு ஓட்டி விட்டுருக்குறானுங்க. இப்படி எல்லாம் சொட்டு நீர் இழுத்துட்டு முருங்கை ஊன போகிறாங்க. அப்படி ஒரு இது முருங்கை. அப்புறம் மனுஷனுக்கு சொல்ல மட்டும் பாருங்க, இதில் கொஞ்சம் நானும் எடுத்து சூப் போட்டுக்குவேன். நீங்கள் முருங்கைத்தலை வந்து ஒரு பத்து நாளைக்கு குடிங்க, நல்லா இதாகிக்கு. ஒரு ரொம்ப உடம்பு வீக்காக இருக்கிறவங்க, இரும்பு சத்து கம்மி, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து முருங்கை சூப் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு குடிங்க. அப்புறம் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு குடித்தாவே போதும், அந்த இது அப்படியே பேலன்ஸ் ஆகிக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு கொழுப்பு பாருங்க, வெளிநாட்டுக்கு கோடிக்கணக்கில் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது முருங்கைத்தலை. அங்கே போய் கால்சியம் டேப்லெட்டு, அயன் டேப்லெட்டாக திருப்பி வருதுங்க. அதெல்லாம் அந்த முருங்கையில் தான். நீங்கள் கொஞ்சம் சீரகம், பூண்டு, குருமிளகு இதெல்லாம் போட்டு சூப்பாக வச்சு ஒரு டம்ளர் குடிச்சிங்கனாவே உடம்பு வந்து தெம்பாகவே இருக்குங்க. பொழுது வரைக்கும் சங்காமல் வேலை செய்யலாம். நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். அப்போ கோழிக்கு போட்டால் கோழி என்ன ஆகுங்க, கோழிக்கு வந்து சாப்பாடுக்கு இது அப்பப்போ சாப்பாடு செய்வேன், சாப்பாட்லேயும் போட்டு வேக வச்சு கொட்டிடுவனுங்க. இல்லை அப்படின்னா ஃபீடு நம்ம கம்பு, ராகி, சோளம் இந்த மாதிரி கலக்கிறோமில்லங்க, இப்போ மிக்சியில் அடித்து அது கூட கலக்கி எடுத்து போட்டுருவனுங்க. கலக்கி எடுத்து போட்டாலும் ஃபுல்லாக சாப்பிட்ரு கோழியே அருமையாக இருக்குதுங்க.
நீங்களும் முருங்கை சூப்பு குடிங்க. கால்நடை வளர்த்துறவங்க கட்டாயம் முருங்கை வந்து ஒரு பத்து விழுக்காடு கலந்துக்கலாம். தீவனம் வந்து நூறு கிராம் போடுறீங்கன்னு ஒரு கோழிக்கு அதில் பத்து கிராம் முருங்கை இலை இருந்தாவே போதுங்க, நல்லா எந்த நோயுமே வராது. இது என்னோட பதிவு இல்லைன்னா நான் ஆறு மாசமாக தான் கோழி வளர்த்துறேன். ஆனால் வந்து பல வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறவங்க சொன்ன தகவல் இது. அப்புறம் ரெண்டாவது முருங்கை பற்றி முழு டேட்டா வச்சிருக்கிறது சரோஜக்கா தானுங்க. சரோஜக்கா வந்து எல்லா ஆய்வும் பண்ணிக்கிறாங்க முருங்கை பற்றி. ஏன்னா அவங்கள தானே முருங்கை ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் கம்பெனி கரூருங்க. அக்கா கிட்டையும் கேட்டேன், கட்டாயம் போடுங்க, அருமையாக இருக்குது, கோழி நல்லா சைனிங் வரும், நல்லா ஊக்கமாக இருக்குது, நோயே வராது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் நடந்த அந்த ட்ரைனிங்கில் அங்கே வந்து டாக்டர்ஸ் எல்லாமே டாக்டர்கள்லாம் சொன்னதே வந்து முருங்கை இலை போடுங்க தம்பி, கோழிக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நீங்களும் முருங்கை சூப் வச்சு குடிங்க, கால்நடைகளுக்கும் கொடுங்க. ஒவ்வொரு கால்நடை வளர்த்துறவங்களும் நூறு முருங்கை மரத்தை உற்பத்தி பண்ணிக்கங்க. நாட்டு முருங்கை போத்து இருந்தால் வெட்டி நட்டுருங்க. இல்லை அது கஷ்டமாக இருந்ததுன்னா சரோஜக்கா நம்பர் கீழே உங்களுக்கு போடுறேன். இந்த இதில் கீழே வர நம்பர் சரோஜக்கா தாங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் போட்டுருங்க. வாட்ஸ்அப் பண்ணி முருங்கை விதை வேணும்னு கேட்டிங்கன்னா நல்லா தரமான விதையை பொறுக்கி வச்சுருக்கிறாங்க, எடுத்து வச்சுருப்பாங்க. பிகேஎம் ஒன்று பிகேஎம் ஒன்றுன்னு கேட்டு அவங்ககிட்ட வாங்கி நட்டு விடுங்க. உங்களுக்கு மூணு மாதத்தில் வெட்டுற மாதிரி வந்துடும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. இந்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் இது பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.